புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரீகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான Dr.S.Vijay Sethu Narayanan அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவனால் நல்லா இருக்கோம் மேம். ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரியநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவசிவ ஓம். வணக்கம் மேம்.
நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கு. நிகழ்ச்சி தொடக்கத்திலே நேர்கள் இருக்காங்க சார், பேசிட்டு வந்துடலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
மகேஸ்வரி, கடையம், தென்காசி மாவட்டம்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்கம்மா?
பையனுக்காண்டி கேட்கிறேன்.
பையனோட பேர் சொல்லுங்க, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
கார்த்திக் தீபன், கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம், லக்கணம் வந்து மகரம்.
ம் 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 சரிம்மா, என்ன வயதாகுது மகனுக்கு?
20 வயசு ஆகுது.
20 வயது. உங்க கேள்வியை கேட்கலாமா தொடர்ந்து?
அம்மா காலை வணக்கம்மா.
காலை வணக்கம் சார்.
அம்மா உங்க கேள்வி என்னவோ கேட்கலாம்.
பையன் வெளியூருக்கு படிக்க போலாமா?
அம்மா இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் அவருடைய ஜனனகால ஜாதகத்தை கொஞ்சம் பார்த்துட்டு நீங்கள் படிக்க அனுப்புறது நல்லதுமா. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய அமைப்பை வச்சு நீங்கள் கேட்கக்கூடிய அமைப்பை வச்சு பார்க்கும்போது சில தடை தாமதங்கள், இதனால வந்து நிறைய செலவுகள், பொருளாதார ரீதியான செலவுகள் இருக்கிறதாவும் படிப்பில் சில தடை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா வருது. அதனால நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, பெஸ்ட்டு சஜஷன் சொல்லுவேன், உங்களுக்குன்னு குடும்ப ஜோதிடர் இருந்தால் முறையாக கட்டணம் செலுத்தி டீட்டெயிலாக பார்த்துட்டு முடிவெடுங்க. இல்லை முறையாக கட்டணம் செலுத்துவீங்கன்னா எங்களை தொடர்பு கொண்டு கட்டண விவரங்களை கேட்டுட்டு தொடர்பு கொள்ள முடிஞ்சதுன்னா தாராளமாக வந்து பாருங்கம்மா. பார்த்தீங்கன்னா அதுக்கான வழிபாடுகளும் சொல்லி கொடுத்துட்றோம். இது இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, விடாமல் இது இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, துர்கை அம்மனுக்கு தினசரி விளக்கு போடுங்க. விளக்கு போட்டுட்டு உங்கள் வீட்டில் வச்சு விளக்கு போட்டுட்டே வாங்க, நிறைய தடைகள் விலகும். உங்கள் வீட்டிலேயே ஒரு சில விஷயங்கள் உண்டுமா. துர்கை அம்மனை நினச்சி வீட்டில் போடுங்க. இதுக்காக விளக்கு போடுறதுக்காக நீங்கள் கோயிலுக்கு போகணுன்ற அவசியம் இல்லை. வீட்டில் துர்கை அம்மனை நினச்சி விளக்கு போடுங்க. நன்றிம்மா.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வணக்கங்க, எனக்கு சென்னையிலேருந்து பேசுகிறேங்க.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
பொண்ணுக்காகங்க.
பொண்ணோட பேர் சொல்லுங்க, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
பொண்ணு அக்ஷயாங்க.
ம்
அவ கடக ராசி, ஆயில் நட்சத்திரம், மகர லக்கணம்.
ம் சரிம்மா, என்ன வயதாகுது மகளுக்கு?
அவள் இப்போ ஃபைனல் இயர் படிக்கிறாங்க. இது 21.
சரி, உங்களோட 21. ஓகே, உங்க கேள்வியை தொடர்ந்து கேட்கலாம் சார் கிட்ட.
அம்மா காலை வணக்கம்மா.
வணக்கங்க சார்.
உங்ககிட்ட பேசினதுல ரொம்ப சந்தோஷம். ஒரு பண்பாடு மிக்க ஒரு பெண்மணி நீங்கள். நிறைய வீட்டுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சு இன்னைக்கு ஒரு இதாக இருக்கீங்க. சொல்லுங்கம்மா, உங்கள் கேள்வி கேளுங்க.
எங்கள் பொண்ணு வந்து இப்போ ஃபைனல் இயர் படிக்கிறாங்க, இன்ஜினியரிங்.
ம்
கேம்பஸ் இன்டர்வியூவில் அவங்களுக்கு இது செலக்ட் ஆகிறாங்க, வேலை வாய்ப்பு.
ம்
அப்புறம் திருமணங்க.
அம்மா, இப்போதைக்கு திருமணம் வந்து இப்போதைக்கு பார்க்கக்கூடாது. கேம்பஸ் இன்டர்வியூலாம் நீங்கள் நினச்சதை விட நல்ல வேலைகள் உறுதியாக கிடைக்குமா. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மன் தெய்வ வழிபாடை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. இந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சதுன்னா உங்களுக்கு வந்து பெண்களை கூட்டிகிட்டு, இதில் சுமங்கலி அப்படி இப்படின்லாம் போட்டு குழப்பிக்கக்கூடாது. பெண்களை கூட்டிகிட்டு அவங்களுக்கு புடவை, அதே மாதிரி ஜாக்கெட், இந்த மாதிரி விஷயங்கள் வைக்கிறத ஒரு வழக்கமாக செஞ்சுட்டே வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கணவர் வழியில் இருக்கக்கூடிய அத்தை பாட்டியை நினச்சி, அதாவது அவங்களோட அத்தை முறையை நினச்சி நீங்கள் பண்ணணும். அவங்க பெண் தெய்வமாக இருந்துட்டு இருக்காங்க, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் சொல்கிறது என்னென்னு. அதனால அந்த வழிபாடுகளை தொடர்ந்து செய்யுங்கம்மா, நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். கல்யாணம்லாம் கொஞ்சம் லேட் மேரேஜ் பண்ணால் நல்லது. எப்பயுமே நட்சத்திரம் வரக்கூடிய காலங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலுக்கு போயிட்டு வர்றதும், எப்பெல்லாம் தோணுதோ வருஷத்துக்கு ஒரு 2 தடவையாவது நாகர்கோயிலுக்கு போயிட்டு நாகருக்கு அபிஷேகம் பண்ண பண்ணவே இந்த பொண்ணுக்கு நிறைய மாற்றங்கள் வருமா. நன்றி
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம் சார், உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து?
நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறோம் சார்.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
அம்பிகா மகளுக்காக கேட்குறேன்.
அவங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
19/3/1989 date of birth.
சரி,
அதாவது வந்து கடகராசி, ஆயில் நட்சத்திரம்,
ராசி லக்னம் சார்?
கும்பலக்கணம்.
கும்ப லக்னம். சரி, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாம்.
ஆமாம்.
ஐயா. உங்க கேள்வி கேட்கலாம் ஐயா.
ஆ
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார். மகளுக்கு திருமணம் அப்படி ஒத்தி ஒத்தி போகுது.
ம்
அதுக்கு ஒரு டீட்டெயில் வர மாட்டேங்குது முடிவா.
ஐயா, இது வந்து தடை இருந்துட்டு இருக்குங்க. இந்த தடையை உடைக்கணும்னா நீங்க என்ன பண்ணணும்னா திண்டுக்கரையில் இருக்கக்கூடிய வக்ரகாளி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு நீங்க முடிஞ்சுது அப்படின்னா உங்க வீட்டிலேயே நீங்க செய்யும் போது என்ன பண்ணணும்னா எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. ஒரு 27 எலுமிச்சம்பழம் எடுக்கும்போது நீங்க தயவு செஞ்சு அதை குத்தி, சரிங்களா, அந்த எலுமிச்சம்பழத்தை ஊசியால குத்தி நீங்க என்ன பண்ணுங்கன்னா மாலையா போட்டு நீங்க என்ன பண்ணுங்கன்னா இந்த தடைகள்லாம் விலகணும்னு திண்டுக்கரை காளியை மனசார நினைச்சு நீங்க போட்டுட்டு வாங்க ஐயா. இது என்னைக்கு தோணுதோ பண்ணுங்க. இதை ஒரு தொடர்ந்து ஒரு 3 மாதத்திற்கு, ஒரு 2 மாதத்திற்கு 2 முறை மேனைக்கு நீங்க பண்ணுங்க. 3 மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும் ஐயா. இருந்தாலும் இந்த ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு கட்ட பொருத்தம் பார்த்து மட்டும் இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுங்க. ஒருவேளை முறையாக கட்டணம் செலுத்தி ஜாதகம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நன்றியா.
சார், இப்போ வந்து தடைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருமணத்துல தடை ஏற்படுது, ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குது, அதுல ஒரு தடை ஏற்படுது, வீடு கட்டிட்டு இருக்கோம் பாதியில நின்று போது ஒரு தடை, தடை தடை, வாழ்க்கை முழுக்க ஒரு தடைகளாவே இருந்துட்டு இருக்கு. இந்த தடைகளை வந்து தகர்த்தெறிவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? முதல்ல இந்த தடைகள் வந்து ஜாதக ரீதியா எதனால ஏற்படுது?
கண்டிப்பாக இதுக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி என் அன்பார்ந்த புதுயுகம் நேயர்களே, Sree Tantric Astrology நேயர்களே, நீங்கள் வந்து நம்ம 2ஆம் தேதி 3ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி 3ஆம் தேதி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதியிலேருந்து தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா வாராகி பீடம், மகாவாராகி பீடமும், அதில் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் ஆண்டவர், that is Tiruchendur முருகனோட சந்நிதியும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தன ஆகர்ஷண கணபதியோட சந்நிதியும் அங்கே வந்து நம்ம கும்பாபிஷேகம் பண்ண போகிறோம். இது வெறும் கோயிலாக மட்டும் இருக்காது அன்பர்களே, யார் வேணால் வரலாம், அந்த கோயிலுக்குள்ளே வரலாம், யார் வேணால் சுவாமியை அபிஷேகம் பண்ணலாம், பூஜைகள் பண்ணலாம். அதே மாதிரி எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வரக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாத்துக்குமே பூஜைகள் சொல்லித்தரப்படும். அதாவது இந்த டேட்டிஸ் லைக் விநாயகர், முருகன் ப்ளஸ் வந்து வாராகிக்குள்ளதை அங்கே தியானம் மட்டும் பண்ணிவிட்டு அந்த கோயிலில் உண்டியல் கிடையாது, எந்த ஒரு இதுவும் இருக்காது. நீங்கள் பாட்டுக்கு வரலாம். தியான நிலையில் நிறைய விஷயங்கள் என்லைட்மெண்ட் ஆகிற இடமா இருக்கும். இது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியாக பின்தங்கிய இருக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு இலவசமாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்போக்கன் இங்கிலீஷ், ஸ்போக்கன் ஹிந்தி, அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த மாதிரி கிளாஸஸ்லாம் வந்து ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் பண்ணுற மாதிரி ஒரு சென்டர் நம்ம கட்டியிருக்கோம். ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே நம்மளுடைய குடும்பம் நீங்கள் எல்லாமே 2019லேருந்து உங்களை எல்லாரையும் பார்க்குறேன். இதை ஒரு பர்சனல் இன்வைட்டாக நினச்சிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் அந்த ஒரு அருமையான சந்தர்ப்பத்தில் சந்திக்கணும், என்னை வந்து சந்திக்கணும்னு ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து முன்னாடியே கூப்பிட்டு சொல்லிடுங்க. ஏன்னா நான் உங்களை கூப்பிடும்போது உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நான் அரேஞ்ச்மெண்ட் செய்யணும் அங்கே. அதனால யார் யாரெல்லாம் வரீங்க அப்படின்னு என் அன்பார்ந்த குடும்பத்தார்கள், புதுயுகம் குடும்பத்தார்கள் யாரெல்லாம் வரீங்களோ எனக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு அடியனால் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணிவிட்டு அந்த விழாவை எல்லாரும் சேர்ந்து நம்ம குடும்பமாக புதுயுகம் குடும்பத்தோட எல்லாம் சந்தோஷமாக அந்த விஷயங்களை வைபவங்களை பண்ணுவோம். தாராளமாக யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க அன்பர்களே. அதே மாதிரி இந்த தடைகளை விளக்கக்கூடிய அமைப்புகள் ஜாதகத்தில் தான் இருக்கும். அந்த தடையை உடைக்கணும்னா வாராகியை பிடிங்க, அதே மாதிரி முருகப்பெருமானை பிடிங்க. சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை செய்யும் போதும், பஞ்சமி திதிகளில் வழிபாடுகள் செய்யும் போதும், வாராகியை வழிபடுபவரை பகைக்காதேன்னு சாஸ்திரத்தில் உண்டு. காரணம் என்னன்னா வாராகி சாதாரண தெய்வம் கிடையாது, சரிங்களா? எல்லாராலையெல்லாம் வழிபட தோணாது எல்லாருக்கும். வாராகியை நீங்கள் ஒரு வாராகிக்கு உங்களை பிடிச்சிருத்துன்னு வச்சுக்கோங்க, லட்சம் பேருக்கு வாராகியை பிடிக்கும். ஆனால் வாராகிக்கு உங்களை பிடிச்சிருத்துன்னா எதிரிகள் கண் கெட்டின தூரம் வரைக்கும் இருக்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா வாராகி உங்களை அணைச்சி அப்படி ஒரு பாசத்தோட அப்படி அணைச்சிருவா. ஸோ அந்த வாராகியோட வழிபாடை வந்து பார்த்தீங்கன்னா அதை ஒரு சின்ன லெவலில் கொண்டு போயிடக்கூடாது, சரிங்களா? ஒருத்தர் காசு கேட்டு போகிறது, 1 கோடி ரூபா காசு கொடு வாராகி அப்படின்னா It is not like that. அப்படிங்கும் போது அது மாதிரி கிடையாது. நமக்கு ஒரு கெட்ட விஷயம் நடக்குது அப்படின்னா அது நம்ம கிடைச்சா நம்ம கெட்டது நடக்கும்னா சுவாமி கொடுக்காது. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது நம்ம சும்மா அந்த இன்டர்நேஷ்னல் தியரிஸ் எல்லாம் பேசிட்டு whatever our mind conceives and believes it will start achieving, நான் எதை நினச்சி போகிறேன்னா பாசிட்டிவ் பாசிட்டிவ்னு சொல்லிட்டு பண்ணுனா தெய்வங்கள்லாம் வந்து நம்ம கெட்டதையே நினச்சி போகிறோம்னா அதெல்லாம் கொடுக்காது அன்பர்களே. ஸோ சில பேர் வந்து அதை தவறான வழிகாட்டுதல் மூலமாக தவறாக புரிஞ்சுக்கிட்டு சில வழிபாடுகள் பண்ணுறதுனால ஏமாற்றம் கிடைக்குதே ஒழிஞ்சு, சத்தியமாக சொல்கிறேன், பேசக்கூடிய தெய்வம் வாராகி. அதே மாதிரி முருகப்பெருமானை நீங்கள் வழிபட வழிபட எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும், இப்போ திருமண தடையாக இருக்கலாம், குழந்தை பிறக்கிறதுக்கு தடையாக இருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்களாக இருந்தாலும் நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி முன்னாடியே நான் சொன்ன மாதிரி தான் கணபதியோட வழிபாடுகளை நீங்கள் செய்யும் பொழுது, முதற்கடவுளாம் கணபதியோட வழிபாடுகளை நீங்கள் செய்ய செய்ய செய்யவே எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் உடைச்சிருவார் கணபதி. அதை புரிஞ்சுக்கோங்க. அந்த விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது பெரிய மாற்றம் இருக்கும். உங்களை எல்லாத்தையும் நான் ஆசையோட அழைக்கிறதுக்காக காத்துட்ருக்கேன். யாரெல்லாம் நம்ம நிகழ்ச்சியோட ஃபாலோயர்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம Sree Tantric Astrology ஃபாலோயர்ஸாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த வைபவத்தை நல்லபடியாக செய்யலாம் நண்பர்களே.
தடைகளை பத்தி சொல்லியிருந்தீங்க ரொம்ப அழகா. இப்போ வந்து எதிரிகள் இருக்காங்க, நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிகள் இருப்பாங்க, கண்ணுக்கு தெரியாம எதிரிகள் இருப்பாங்க. அந்த எதிரிகள் நம்மளை விட்டு விலகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
சில நேரங்களில் என்ன ஆகிடும் நண்பர்களே, அவங்களுக்குள்ள எதிரி ஸ்தானம் வளர்த்துருது அப்படின்னா அது சுய ஜாதகத்தில் உள்ள விஷயம். இந்த மாதிரி ஒரு விஷயங்களை இக்கட்டான விஷயத்தில் நீங்கள் போய் சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அது கடனாக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, தடையாக இருந்தாலும் சரி, உங்களெல்லாம் ரொம்ப வருஷமாக நான் கேட்டுட்டு இருக்கிற ஒரே விஷயம் இதுதான். ஜோதிடரை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரை நீங்கள் போய் பாருங்கள். நான் என்னதான் பாருங்கன்னு என்னைக்கா சொல்லியிருக்கேன்? நான் கிடையாது. ஒருவேளை ரொம்ப பிடிச்சி நீங்கள் என்னை பார்க்கணும்னு நான் மட்டும் முறையாக கட்டணம் செலுத்துறதா இருந்தால் வாங்கன்னு தான் நான் எப்பயுமே சொல்லுவேன், உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால ஒருவேளை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் ஃபஸ்ட்டு போய் பாருங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை போய் பாருங்கள். பார்க்கும் பொழுது எழுதப்படாத எதுவுமே உங்களுக்கு நடக்காது, அதை புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இல்லாத ஒன்றும் உங்களுக்கு வராது. அப்படிங்கும் போது அது அதில் இருக்குது, எதில் இருக்குது? உங்கள் ஜாதக நோட்டில் இருக்குது, சரிங்களா? அப்படிங்கும் போது உங்கள் சுய ஜாதகத்தில் இல்லாத விஷயத்தை கொடுக்கவும் முடியாது, அங்கே கொடுக்க தடையாக இருக்கிற விஷயத்தை வந்து யாரும் கெடுக்கவும் முடியாது. அப்படி இருக்கிற ஆஸ்பெக்டில் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வழிபாடுகளை செய்கிறதும் ஒரு பெரிய நன்மை இருக்கும். எதிரி, வழக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தால் நம்ம அப்பன் திருச்செந்தூர் முருகனை மனசார நினச்சிக்கிறதும், குறிப்பாக வழக்குகளில் ரொம்ப உங்கள் மேலே தப்பு இல்லைன்னா தான் இது நான் சொல்கிறதெல்லாம் பலிக்கும். நம்ம தப்பு பண்ணிட்டு அப்புறம் சாமிகிட்ட போய் உளுந்துட்டு பரிகாரம் பண்ணால் சரியாக போயிடும்னா அதெல்லாம் அப்படி கிடையாதுங்க. ஏன்னா சுவாமிக்கு எல்லாமே தெரியும், சரிங்களா? ஒருவேளை உங்கள் மேலே தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் வாராகிய மனசார பஞ்சமி திதிகள்லையும், அதே மாதிரி அமாவாசைகள்லையும், பௌர்ணமி திதிகள்லையும், அஷ்டமி திதிகள்லையும் வாராகிய இரவு நேரத்தில் நைட் 8 to 9 நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா வாராகியை நினச்சி மனசார வழிபடுறதும், ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்ட தாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே இந்த மந்திரத்தை சொல்றதும், அதே மாதிரி ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக இந்த மந்திரத்தை, முருகனோட மூல மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிகிட்டே வர்றதும், இந்த டயத்தில் நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் காசு, 1 ரூபா காசோ இந்த மாதிரி மந்திரம் சொல்லும் போது ஒரு 101 காசு இருந்தால் 101 காசு எடுத்து வைக்கலாம். அதே மாதிரி முருகப்பெருமானை நினச்சி 101 காசோ 108 காசோ எடுத்து வைக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னாலும் பெரிய மாற்றம் வரும். இந்த சேர்ந்து இருக்கக்கூடிய காசை எடுத்து உங்களுக்கு பிடிச்ச வாராகி கோயிலில் கொண்டு போய் சேர்க்கலாம். அதே மாதிரி திருச்செந்தூர் முருகனை நினச்சி உங்களுக்கு பிடிச்ச கோயில்லையும் போய் செலுத்தலாம், இல்லைன்னா திருச்செந்தூர் கோயிலுக்கும் போய் செலுத்தலாம். இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுதும் பெரிய மாற்றம் வரும். பட் ஜனனகால ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்துட்டு இந்த நான் சொல்லக்கூடிய இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யும் போது கண்டிப்பாக உங்கள் பக்கத்தில் நியாயம் இருக்கும் பட்சத்தில் நினைத்து பார்க்காத விஷயங்கள்லாம் நடந்து உங்களை ஜெயிக்க வச்சிரும்ன்றது தான் உண்மை.
நிச்சயமா. ஏன்னா நீங்க பொதுவான வழிபாடு முறைகள் பரிகாரங்கள்லாம் சொல்றீங்க. ஆனா இந்த மாதிரி எதிரிகள் பிரச்சனையா இருக்கட்டும், தடைகளா இருக்கட்டும், ஏன் வம்பு வழக்குகள் ஏதோ ஒரு கேஸ் வந்து நிலுவையிலேயே இருக்கு, அது முடியவே இல்லை அப்படின்ற பட்சத்துல சுய ஜாதகத்தை பார்க்கும்போது நபர் டு நபர் அவங்களுடைய பிரச்சனைகள் மாறும் அப்படின்னும் போது அதுக்கான பிரத்யேகமான பரிகாரம், இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா இந்த பரிகாரம் நான் பண்ணும்போது எனக்கு அதுல இருந்து தீர்வு கிடைச்சிரும் அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள் தாந்திரிகம் சார்ந்து என்ன இருக்கு?
டெஃபினட்டாக கண்டிப்பாக. அதாவது இப்போ நம்ம சொல்லும் போது மேடம் தெளிவாக கேட்குறாங்க பாருங்க. அதாவது இதுதான் உண்மைங்க. அதாவது ஒருத்தருக்கு பலிக்கக்கூடியது இன்னொருத்தருக்கு பலிக்காது. இப்போ நீங்களே பாருங்களேன், ஒரு ஜென்ரலைஸ்டாக பேசக்கூடிய யூடியூப்ல பாருங்கள், வியூஸ் நிறைய இருக்கும். ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா இந்த இதை நான் செஞ்சேங்க, எனக்கு பலிக்கலைங்க அப்படிம்பாங்க. காரணம் என்ன? இவங்களுடைய சுயஜாதகம் என்பது வேறு, அவங்களுடைய சுயஜாதகம் என்பது வேறு. அதை ஆராய்ஞ்சி பண்ணி பண்ணும்போது தான் மாற்றம் கிடைக்கும். இருந்தாலும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மாதிரி ரொம்ப உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரச்சனையாக இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் இறுக்கி பிடிக்க வேண்டியது யார் அப்படின்னா மகாகாளி, சரிங்களா? அது இது நான் சொல்லக்கூடிய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இது ஜாம பூஜைன்னு சொல்லுவாங்க. இந்த ஜாம பூஜைன்னு சொல்லும் போது இதெல்லாம் பயப்படக்கூடாது, சரிங்களா? என்னோட ஃபாலோயர்ஸ் ஜென்ரலாக பயப்பட மாட்டீங்க. பட் இருந்தாலும் அப்படிங்கும்போது நைட்டு நேரத்தில் 10லேருந்து 11 மணிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும்னா 9 விளக்கோ இல்லை 18 விளக்கோ, சரிங்களா, இந்த விளக்கை ஏற்றி வச்சிடணும். விளக்கை ஏற்றி வச்சுட்டு இதில் நீங்கள் என்ன பண்ணணும், வேப்பெண்ணெய் விளக்கை ஏற்றி வைக்கணும். வேப்பெண்ணெய் விளக்கை ஏற்றி வச்சுட்டு மனசார தியான நிலையில் சின்முத்திரையில் உட்காந்துடணும். இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, மனசார மகாகாளியை மனசார நினச்சிக்கணும். மகாகாளியெல்லாம் கூப்பிட்றதுக்கு முன்னாடி மனசார நீங்கள் வந்து விநாயகர் பெருமானை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். அதுக்கப்புறம் காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை ஓடி ஓடி கும்பிட்டாலும் நம்ம குலசாமியோட துணை இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. அதனால நம்ம குலசாமியை கூப்பிடணும். கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மகாகாளியை மனசார நினச்சிட்டு எப்பேற்பட்ட தடை இருந்தாலும் நீதாம்மா என்னை காப்பாற்றணும், நீதாம்மா ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார நீங்கள் பிரார்த்தனை கொடுத்தீங்க அப்படின்னா, அப்போ பிரார்த்தனை பண்ணும்போது என்ன பண்ணுங்க, அந்த விளக்கேற்றி வச்சிருக்கிற விளக்குல பக்கத்தில் இலை போட்டுட்டே வாங்க. அப்போ நான் சொல்றதெல்லாம் தந்திரி பூஜைகள், சரிங்களா? அப்படிங்கும்போது பௌத்திர விரலாலும், பௌத்திர விரல்னா மோதிர விரலாலும் கட்டை விரலாலும் அந்த குங்குமத்தை எடுத்துக்கணும். சும்மா டூப்ளிகேட் குங்குமம்லாம் எடுக்காதீங்க. நல்ல நல்ல நயமான குங்குமத்தை எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு மனசார உங்களுக்கு தெரிஞ்ச காளி மந்திரங்களை சொல்லுங்க. சொல்லிட்டு மனசார இல்லைன்னா இந்த பிரார்த்தனையவே மந்திரமாக்குங்க. இதை ஒவ்வொரு இலையிலையும் போட்டுட்டே வாங்க. இப்போ 9 விளக்கு வச்சுருந்தீங்கன்னா 9 விளக்குக்கும் அப்படியே போட்டுட்டே வாங்க. மனசுல சிந்தனையோட போட்டுட்டே வாங்க. இது தீர்ற வரைக்கும் போட்டுட்டே வாங்க. இதை நீங்கள் பூசிண்டே வாங்க. அதுவும் அமாவாசைகளில் சிறப்பு பூஜையாக நீங்கள் என்ன பண்ணணும்னா மகாகாளியை மனசார நினச்சி நீங்கள் கும்பிட்டுட்டே வரும்போது கண்டிப்பாக 6 அமாவாசைக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்களை அந்த மகாகாளி கொடுப்பாளுங்கிறத மாறுபட்ட கருத்தில் ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு பண்ணுங்க. பண்ணும் பொழுது சூப்பராக ஜெயிச்சிடலாம்.
ஸோ ரொம்ப சார், கோவில்பட்டியில் ஒரு சென்டர் வந்து ஓப்பன் பண்ணுறீங்க. அதில் உங்களுடைய செயல்பாடுகள் என்ன, என்னெல்லாம் பண்ண போறீங்க, பப்ளிக்கை வந்து இன்வால்வ் பண்ணுறீங்க, எல்லாரையும் இன்வைட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள்.
கண்டிப்பாங்க. இதில் வந்து என்னன்னா இதெல்லாமே எல்லாமே உங்களுக்காக தான் அன்பர்களே. ஏன் நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த அடியேன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இதை நான் செய்வேன், சரிங்களா? அதுக்கப்புறம் ஃப்யூச்சர் பற்றி நமக்கு தெரியாது. பட் இருந்தாலும் இதை நீங்கள் பார்ப்பீங்க. இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த சென்டர்ஸ் இருக்கும். இது வெறும் தொடக்கமே, சரிங்களா? இப்போ நம்ம ஆரம்பிச்சிருக்கிறது கோயில்பட்டியில் சவுத் ஏரியாவில், அதாவது தெற்கு திசையில் ஒரு சென்டர் வேணும்னு நினச்சோம். அடுத்தது வந்து கொடைக்கானலில் ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருவோம். இதை முடிச்ச உடனே அங்கே ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் வந்துடுவோம். அதுக்கப்புறம் அப்படியே வந்து திருவண்ணாமலையிலலாம் இடம்லாம் வாங்கிட்டோம், முன்னாடியே வாங்கிட்டோம், சரிங்களா? அதுக்கப்புறம் சென்னையில் பண்ணிடுவோம். மெயின் சென்டருங்கிறது திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கி ஒரு 40-45 ஏக்கரில் அந்த பெரிய ப்ராஜெக்ட் பண்ணுவோம். இதெல்லாம் ஏன் நம்ம செய்கிறோம் அப்படின்னா, கடவுளுக்கு முன்னாடி எல்லாருமே சமம், சரிங்களா? இறைவனை வழிபடுவதற்கு வந்து இவங்க தான் வழிபடணும் அவங்க தான் வழிபடணும் கிடையாது. அப்போது இது மட்டும் கிடையாது. அப்போது நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு ஹெல்பிங் டெண்டன்சியும் பண்ணணுங்கிறதுக்காக தான் எளியவர்கள், அதாவது எளிய குழந்தைகள் இருக்காங்க இல்லைங்களா? நம்ம பிள்ளைங்கள்லாம் மட்டும் ICSE ஸ்கூலுக்கு போகுது, CBSE school போகுது, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு போகுது, எல்லா குழந்தைங்களும் போகுது. பட் அவங்க போகும்போது அவங்களுக்கு நல்ல எஜுகேஷன், ஹை லெவல் எஜுகேஷன் கிடச்சிருது. பட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும்போது ஒரு நல்ல ஒரு எளிமையாக இருந்து பாவம் அவங்க பொருளாதார ரீதியாக கஷ்டப்படக்கூடிய குழந்தைகளுக்கும் நல்லபடியாக கிடைக்கணுங்கிறத ஒரு சேரிட்டி மைண்ட் செட்டில் தான் இது எல்லாமே நம்ம பண்ணுறோம் அன்பர்களே, சரிங்களா? அப்படிங்கும்போது இதை செய்யறதுக்கான காரணம் என்ன? இப்போ என்னை பார்த்து ஒரு 10 பேர் செய்யணும்னு ஆசைப்படுவாங்க, கையில் காசு வச்சுருப்பாங்க, செய்ய முடியல அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு வாலண்டியராக கூட வாங்க. பட் இதை பணம் சம்பாதிக்கணும்னு நோக்கத்தோட தயவு செஞ்சு வராதிங்க, சரிங்களா? நம்ம நிறைய மக்களுக்கு செய்வோம் அப்படிங்கிற மாதிரி வந்தீங்கன்னா நம்மளோட ஆர்கனைசேஷன்லேயே நீங்கள் ஒரு வாலண்டியராக வரலாம். நல்ல விஷயங்கள் சேர்ந்து நிறைய செய்யலாம். ஏன் நான் சொல்கிறேன்னா, பக்தி மட்டுமே உங்களை ஜெயிக்க வச்சிருமா? கிடையாது, கல்வியும் வேணும், சரிங்களா? இப்போ கல்வியோடு சேர்ந்த பக்தியும் இருக்கும்போது தான் பக்தி எதுக்காக வருது? அந்த சுய ஒழுக்கத்தை கொடுக்குங்க. இது அல்லாவா இருக்கலாம், ஜீசஸாக இருக்கலாம், நம்ம வழிபடக்கூடிய தெய்வமாக இருக்கலாம், எல்லாமே அன்பை தான் போதிக்குது, எல்லாமே சுய ஒழுக்கத்தை தான் போதிக்குது, சரிங்களா? அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு சின்ன வயசு குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, 5இல் விளையக்கூடிய விஷயங்கள் 50 வரைக்கும் விளையும்பாங்க. 5இல் விளையாதது 50இலும் விளையாதும்பாங்க. அதனால சின்ன வயசு குழந்தைங்களே அப்படி நம்ம மோட்டிவேட் பண்ணி பண்ணி கொண்டு வரும்போது அவங்க என்ன ஆயிடுவாங்கன்னா வருங்காலத்தில் மிகப்பெரிய தலைவர்களாக வருவாங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக வருவாங்க. அப்போது சமூகத்துக்கு நம்மளால் ஆன பங்கை நம்ம மீடியா மூலமாக நம்ம 2019 இந்தக்காகலாம் தான் நான் சேனலுக்கே வந்தேனே ஒழிஞ்சு என்னை பற்றி நான் செல்ஃப் ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக நான் வரலங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்காக நீங்களும் உள்ளே வாங்க. நிறைய சமூகத்தில் நம்மளால் முடிஞ்சதை நம்ம ஆர்கனைசேஷன் மூலமாக நீங்களும் சேர்ந்து பண்ணணும்னு நினச்சா தாராளமாக வாங்க. நிறைய மாற்றங்களை வெளியே அவங்க செய்யலை இவங்க செய்யலைங்கிறதோட நம்ம கிட்டேருந்து அந்த மாற்றங்களை தொடங்குவோம். தொடங்கி நம்மளால் முடிஞ்ச நிறைய நல்ல காரியங்களையும் சேர்ந்து செய்வோம் நண்பர்களே.
சரி, நல்ல இனிஷியேட்டிவ். சொல்லுவாங்க, சரஸ்வதி கிட்ட நீ இருந்தாலே போதும் லக்ஷ்மி ஆட்டோமேட்டிக்கா வருவாங்க. அதாவது நீ நல்லா படிச்சுட்டா போதும், வாழ்க்கையில என்ன வேணா நீ ஜெயிக்கலாம் அப்படின்னு.
கண்டிப்பாக.
அப்படி அனைவருக்கும் கல்விங்கிற ஒரு விஷயத்தை வந்து நீங்க ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கீங்க, அதுக்கு வாழ்த்துக்கள் சார்.
நன்றி மேடம்.
சரி, பொதுவாக நீங்க நிறைய பரிகாரங்கள் சொல்றீங்க, வழிபாட்டு முறைகள்லாம் சொல்றீங்க. எண்ணெய் வந்து பார்த்து பியூரான எண்ணெய் யூஸ் பண்ணணும், பியூரான நெய் யூஸ் பண்ணணும்னு சொல்வீங்க. சந்தனமாக இருக்கட்டும், குங்குமமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து டூப்ளிகேட்டா ஒரிஜினலா? ஒரிஜினல்னா அந்த ப்ராடக்ட் நம்ம எப்படி வந்து கண்டுபிடிக்கலாம்?
நண்பர்களே, உங்களுக்கே எல்லா கொஸ்டினுக்கும் பதில் தெரியும். ஏன்னா நீங்களாம் எவ்வளோ அறிவாளிகள்னு உங்களுக்கே தெரியும். சரியா? இதே மேடமே கேட்டாங்க பாருங்க. இப்போ சந்தனம் யாராலையாவது ஒரு ரூபாய்க்கு சந்தனம் இல்லை கொடுக்க முடியுமா? அந்த கடைக்காரத்தையே போய் கேளுங்க, சார் எனக்கு ஒரிஜினல் சந்தனம் கொடுங்கன்னா ஒரு ரூபாய்க்கு தர முடியுமா? முடியாது. ஏன்? ஒரு மினிமமாக எடுத்தீங்கன்னா, நான் ப்ரைஸ் வேல்யூலாம் சொல்ல விரும்பலைங்க, ப்ரீமியம் குவாலிட்டிலாம் பெரிய லெவலில் இருக்கும். சரிங்களா? அதுலேயே செகண்ட் கேட்டகரியில் எடுத்தாலே மினிமமாக எடுத்தீங்கனாலே கிலோவே 25,000 ரூபாலேருந்து 30,000 ரூபா வரும். ஃபர்ஸ்ட் கிரேடில் எடுத்தீங்கன்னா 50,000 60,000 ரூபா வரைக்கும் வர்றதை எப்படி ஒரு ரூபாய்க்கு தருவாங்க? ஸோ அந்த காலங்களில் சொன்ன சாஸ்திரங்கள் என்ன சொன்னாங்க புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. சந்தனத்தை அணிந்தால் நல்லது கிடைக்கும் அப்படின்னா அந்த சந்தனக்கட்டையை வாங்கிக்கோங்க. சந்தனக்கட்டையை வாங்கி அதில் நல்லா வச்சு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அந்த ஒரு ரூபா வில்லையை தூக்கி வச்சா அது என்ன பண்ணும்? நீங்கள் சந்தனம்னு நினச்சி வைக்கிற பக்தினால வேணா இருக்கும். ஸோ அதுவும் தாந்திரிகம், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அந்த பொருட்களை வச்சு நீங்கள் குழச்சி வைக்கும் போது அது ஒரு வசீகரம் கொடுக்குது பார்த்தீங்களா, அதுவும் ஒரு தாந்திரிகம். அப்போ இதே மாதிரி தான் இது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா நீங்களே போய் கேளுங்க, கடையில் போய் கேளுங்க. விபூதி கேட்டாங்க, இப்போ விபூதி கேட்கும்போது நீங்களே அவங்களே போய் கேளுங்களேன், உங்களுக்கு ஒரிஜினல் விபூதி தான் வேணும், எவ்வளோ நாளும் தரேன் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய பிராண்டுன்னு நீங்கள் நினைக்கிறவங்க அவங்களே போய் கேட்டு பாருங்களேன். அப்போ அந்த உண்மையான ஆன்சர் உங்களுக்கு புரியும். சரிங்களா? அப்போ திருநீர் இந்த மாதிரி விஷயங்கள், சந்தனம், திருநீர், குங்குமம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்மையாகவே ஹை குவாலிட்டியாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டா தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்க நண்பர்களே. நம்ம தாராளமாக எங்கள்கிட்ட அந்த பூஜை பொருட்கள்லாம் கிடைக்கும். பட் நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப லோ குவாலிட்டியானது இருக்காது. பட் I guarantee you, நீங்கள் நான் கொடுக்கக்கூடிய எந்த பொருளையும் அது வந்து ஹை குவாலிட்டியாக மட்டும்தான் இருக்குமே ஒழிஞ்சு இந்த ஆட் ஆன் பண்ணுறது, கலக்கிறது, இந்த டால்டாவை நெய்யோட கலக்கிறது, இந்த வேலையெல்லாம் நாங்கள் பண்ணுறதில்ல. காராம்பசு நெய் வேணும்னாலும் தமிழ்நாட்டிலேயே நம்ம தாங்க காஸ்ட் கம்மியாக கொடுக்குறோம் காராம்பசு நெய். அது தேவைன்னாலும் உங்களுடைய உணவுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பூஜைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பூஜா ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவே நம்மகிட்ட கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கி பயனடைஞ்சுக்கோங்க.
ஏன்னா எவ்வளோதான் நீங்கள் பரிகாரங்கள் சொன்னாலும் நம்பிக்கையோடு செய்யும் போது அந்த யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் வந்து நம்ம தவறாக பயன்படுத்திட்டோம்னா அதுக்கான பலன் கிடைக்காம போயிடுங்கிறதுனால இந்த கேள்வி கேட்டிருந்தேன் சார்.
டெஃபினட்டாக டெஃபினட்டாக.
மிக்க நன்றி. உங்களுடைய ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. முறையாக கட்டணம் செலுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் தாராளமாக இது தொடர்பு கொள்ளலாம். கீழே இருக்கக்கூடிய நம்பர் தொடர்பு கொள்ளலாம். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய், புதன், வியாழன் வந்து திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது. கட்டணம் செலுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க பார்க்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன்ஸும் பண்ணுறோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 10 மணி முதல் 11 மணி வரை நம்மளுடைய ஓன் சேனலான ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜியில் லைவ் செஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் நண்பர்களே. முன்னாடியே உங்களை அழைச்ச மாதிரி தான் நம்மளோட நேயர்கள் எல்லாருமே 2, 3 அன்னைக்கே வந்துடலாம். வந்துட்டு நம்மளுடைய பிரதிஷ்டைக்கு எல்லாரும் வாங்க. வாராகி அம்மனோட ஆசீர்வாதத்தை வாங்கிப்போம். எல்லாரும் வாங்க. அப்படி வர்றவங்க முன்னாடியே எங்களை கூப்பிட்டு கீழே இருக்கிற நம்பர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான அரேஞ்ச்மெண்ட்ஸும் அடியேனால என்னெல்லாம் பண்ணி தர முடியுமோ அதை நம்ம பண்ணி நல்லபடியாக பண்ணுவோம் நண்பர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.